அதிமுக இன்னைக்கு படுதோல்வி ஆனதுக்கு காரணம் எடப்பாடி தான். நீங்க எப்படி வந்தீங்கன்றது முக்கியமே கிடையாது. இப்போ ஒரு நீங்க ஆளுமை மிக்க பர்சன், ஓகேங்களா? வியூகம் அமைச்சிருக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு தான். எடப்பாடி பழனிசாமியை நீங்க டார்கெட் பண்ணுவதோ, எடப்பாடி குரூப் உங்களை டார்கெட் பண்ணுவதோ டைம் வேஸ்ட். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 2026 டார்கெட்டை நோக்கி போங்க. உங்க மாநில நிர்வாகிகளையும் மாவட்ட நிர்வாகிகளையும் கடைக்கோடி தொண்டர்களையும் ஜஸ்ட் அவங்க பேச விட்டு ஒரு ஓரமா நின்று வேடிக்கை பாருங்க. எடப்பாடி உழைக்கிறார், எடப்பாடி மட்டும்தான் உழைக்கிறார். உங்க கூட இருக்கிற எவனும் உழைக்கல. மைக்கு கடிச்சா பேட்டி கொடுக்குறான். ஒரு பத்திரிகையாளராக நான் ஒரு விஷயத்த சொல்றேன், ஒரு அரசியல் விமர்சனகர்த்தாவா சொல்றேன். எங்க பார்வைக்கு எடப்பாடி பழனிசாமி என்னைக்குமே இளமையானவர் தான். இல்லைன்னா ஒரு ஆட்சியை ஜெயலலிதா கிட்ட இருந்து, ஓ பன்னீர்செல்வத்துக்கிட்ட இருந்து, சசிகலா கிட்ட இருந்து இத்தனை பெரிய ஒரு பெரிய கேங் வாரெல்லாம் உடச்சி எரிஞ்சு நீங்க அந்த கட்சியை கைப்பற்றி இருப்பீங்களா? கடந்த முறை தேர்தலில் 38 பேர் ஜெயிச்சாங்க. 40க்கு 38 ஜெயிச்சு டெல்லியில போய் போண்டா வடை மூசுண்டை வாங்கி தின்ட்டு வந்தானுங்க. ஆளுமையை எடப்பாடி மட்டுமே முடிவு செய்யக்கூடிய இடத்துல இல்லை. உன் கூட இருக்கிற எவனுமே வேலை செய்யலையே. இன்னைக்கு மிகப்பெரிய தோல்விக்கு காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க? பிஜேபி அண்ணாமலையா? உங்கள் கட்சியின் தோல்விக்கு காரணம் உங்கள் மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் தான். இப்ப அண்ணாமலை, இப்ப மாநில தலைவர் நீ தான்டா தம்பி. அப்ப நீ என்ன யோசிக்கணும்? இந்த மாதிரி அறவேக்காடு தலைவர்கள் யாரா வேணா இருக்கட்டும், நான் யாரும் தயவு செஞ்சு மற்றவங்க யாரும் என்ன தப்பா நினைக்காதீங்க. அத்தனை பேருமே உங்களை நீங்கள் பலப்படுத்தி கொண்டு எம்எல்ஏ சீட்டு வேணும், எம்பி சீட்டு வேணும்னு போய் நிக்கிறீங்களே, அதுக்கான தகுதியை நீங்கள் மக்களுக்கு மத்தியில் உங்கள் செல்வாக்கை வளர்த்து கொண்டு போய் நில்லுங்க. பிஜேபி கூட ஃபைட் பண்ணி சீட்டை வாங்குங்க, ஓகேங்களா? நீங்க தாமரை சின்னத்துல போய் போட்டி போட்டு ஜெயிக்கிறது பிரச்சனை இல்லை, அது உங்களுக்கான வெற்றி கிடையாது. அது தாமரைக்கு கிடைத்த ஓட்டு, உங்களுக்கான ஓட்டு கிடையாது. எத்தனை சதவீதம் ஓட்டு வாங்கினா எத்தனை சதவீதம் சரிஞ்ச, நாங்க வரும்போது தமிழிசை பீரியட்ல இத்தனை ஓட்டு இருந்தது, எல்முருகன் பீரியட்ல இத்தனை ஓட்டு இருந்தது, அண்ணாமலை பீரியட்ல இத்தனை ஓட்டு இருந்தது, அது வேண்டாம், பெர்சன்டேஜ் வேணாம். ஜெயிச்சியா தோத்தியா? நீங்க திறம்பட நடத்தினால் மட்டும்தான் இந்த திமுக என்கிற பொய்த்திரையை நீங்கள் கிழித்து தொங்க விட முடியும். வணக்கம், நான் உங்கள் Akash Sudhakar. Matte box channel மூலியமாக உலக மக்களை சந்திப்பதில் நான் பெருமை கொள்கிறேன். நடந்து முடிந்த மத்திய அரசு உடைய மிகப்பெரிய வல்லமை மிக்க வெற்றிக்கான தேர்தல். ஆமாம், இதில் யார் வெற்றியாளர் அப்படின்னு உலகத்துக்கே தெரியும். இதில் நாங்கள் தான் ஜெயித்தோம், நாங்கள் தான் ஜெயிச்சோன்னு தம்பட்டி அடிச்சுக்கிட்டு இருக்கவங்க நிறைய பேர். சரி, இப்போ நம்ம பேச போகிறது எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி அதிமுகவின் பொதுச் செயலாளர் இவரா இல்லையா அப்படின்னு ஒரு கொஸ்டின் மக்களையும் தொண்டர்களையும் போட்டு குழப்பு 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 குழப்புன்னு குழப்பிக்கிட்டே இருந்தது ஒரு பெரிய கூட்டம்.
எடப்பாடி பொதுச் செயலாளரா இல்லை ஒருங்கிணைப்பாளரா துணை ஒருங்கிணைப்பாளரா இப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி. சசிகலாவை பைபாஸ் பண்ணி இவரால் வர முடியுமா வர முடியாதா? இவ்வளோ பிரச்சனைகளுக்கு மத்தியில் உச்சநீதிமன்றம் ஆணைப்படி ஓபிஎஸ் எல்லாம் ஓரங்கட்டிட்டு நான் தான் பொதுச் செயலாளர் அப்படின்னு அறிவித்தார். ஆனால் இந்த தேர்தல் களத்தில் இவருக்கு இரட்டை இலை சின்னம் கிடைக்குமா கிடைக்காதா, டிடிவி தினகரனுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும், ஓ பன்னீர்செல்வத்துடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி ஒரு அடிப்படை பாமர மக்கள் எல்லாருக்குமே இருந்தது. ஆனால் அது எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொன்ன மாதிரி நெத்தி போட்டில் அடித்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி கே இவர்தான் பொதுச் செயலாளர் அப்படின்னு அறிவிக்கிற மாதிரி தேர்தல் ஆணையம் எடப்பாடி தலைமையிலான அதிமுகவுக்கே இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்கியது. சரியா? இதே அவருக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி. ஆனால் இந்த 40 தொகுதியிலையும் அவரும் அவரை நம்பி வந்த கூட்டணி கட்சிகளும் மிகப்பெரிய தோல்வி அடைஞ்சிருக்காங்க அப்படின்னா அதுக்கு காரணம் யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவன் அவனை குறை சொல்கிறான், அவன் இவனை குறை சொல்கிறான். ஸோ எது இருந்தாலும் நான் எடப்பாடியை மட்டுமே குறை சொல்வேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஐயா நீங்கள் வந்த வழி இப்போ இருந்துக்கிட்டு இருக்க வழி அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. நீங்கள் ஒரு வின்னிங் பர்சன், ஓகேங்களா? நீங்கள் வளரும்போது உங்களை 1000 பேர் தூக்கி விட்டுருக்கலாம், வழிகாமிச்சிருக்கலாம், கைட் பண்ணியிருக்கலாம், 1000 இருக்கலாம். ஆனால் நீங்கள் ஒரு பொதுச் செயலாளர் அப்படிங்கிற ஒரு தலைமை ஸ்தானத்துக்கு வந்த பிறகு நீங்கள் உங்களுக்கான கட்டமைப்பு, உங்களுக்கான டீம் ஒன்று நீங்கள் ஃபார்ம் பண்ணியே இருக்கணும். வெந்து போனது, அறவேக்காடு, காதருந்து போனது, மூக்கருந்து போனது, இதுங்களெல்லாம் கூட்டி வச்சுக்கிட்டு அவங்க கிட்ட ஆலோசனை கேட்டுக்கிட்டு அந்த தத்திங்களுக்கெல்லாம் என்ன தெரியும்? பேர் சொல்ல விரும்பலை. அத்தனை பேருமே நீங்கள் ஜெயிச்சிருந்தால், அதிமுக ஜெயிச்சிருந்தா அந்த வெற்றியை பங்கு போட உங்களுக்கு அட்வைஸ் பண்ணவன், உங்களை பற்றி தூக்கி வச்சு பேசினவன் அத்தனை பேருமே அந்த வெற்றியை பங்கு போட்டிருப்பான். அதிமுக இன்னைக்கு படுதோல்வி ஆனதுக்கு காரணம் எடப்பாடி தான் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு குற்ற சுமையை சுமத்திருக்காங்க. நீங்கள் கூட பார்த்தீங்கன்னா தேர்தல் ரிசல்ட் வந்த பிறகு ஒரு தொண்டர்களை நோக்கி ஒரு அறிக்கை விட்டிருக்கீங்க. கண் கலங்கியபடி அறிக்கை விட்டார் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு ஒரு பத்திரிகை கூட பார்த்தேன். எனக்கே கொஞ்சம் வேதனையாக தான் இருந்தது. ஓகேங்களா? நீங்கள் எப்படி வந்தீங்கன்றது முக்கியமே கிடையாது. இப்போ ஒரு நீங்கள் ஆளுமை மிக்க பர்சன், ஓகேங்களா? வியூகம் அமைச்சிருக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு தான். ஓகேவா? பிஜேபி தலைவன் தம்பி அண்ணாமலை இருக்கிறதுனால நான் பிஜேபி கூட கூட்டணி வைக்கல, இல்லைன்னா வச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் மூத்த பெருசுங்க, உங்கள் கட்சியுடைய பெருசுங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னமோ இவங்க தான் பொதுச் செயலாளர் மாதிரி.
நான் என்ன சொல்றேன், ஏடிஎம்கேக்கு தலைவன் எடப்பாடி, சரியா? பிஜேபிக்கு மாநில தலைவர் அண்ணாமலை. அவர் எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாது. அப்ப அந்த முடிவுகள் எடுக்க வேண்டிய அதிகாரம் யாருக்கிட்ட இருக்குன்னா மேல இருக்கு, தேசிய அளவுல இருக்கு. நீங்க யார்கிட்ட பேசியிருக்கணும்? மேல பேசியிருக்கணும். ஓகேங்களா? எல்லாம் முடிஞ்சு போய் திரும்ப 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 அந்த சின்ன பையன் அந்த தம்பி அண்ணாமலையை போட்டு டார்கெட் பண்றது தவறு. தம்பி அண்ணாமலை, நீங்களும் சொல்றேன், முடிஞ்சு போச்சு. முடிஞ்சு போன ஒரு தேர்தலை பத்தி தேவையில்லாம பேசாம அடுத்த கட்ட நகர்வுக்கு நீங்க போங்க. ஸோ இதனால எடப்பாடி பழனிசாமியை நீங்க டார்கெட் பண்ணுவதோ, எடப்பாடி குரூப் உங்களை டார்கெட் பண்ணுவதோ டைம் வேஸ்ட். ஓகேங்களா? அடுத்த நகர்வுக்கு நீங்க போய்கிட்டே இருங்க. நீங்கெல்லாம் வேற ஒரு கேண்டிடேட், மக்களுடைய தங்க தலைவர் நீங்கள்லாம். நீங்க அடுத்த கட்ட நகர்வுக்கு போயே ஆகணும். அதேமாரி தேவையில்லாத விமர்சனங்களுக்கெல்லாம் யாருக்கும் நீங்க பதில் சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. ஸோ இதே தான் எடப்பாடி பழனிசாமிக்கும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 2026 டார்கெட்டை நோக்கி போங்க. உங்க மாநில நிர்வாகிகளையும் மாவட்ட நிர்வாகிகளையும் கடைக்கோடி தொண்டர்களையும் ஜஸ்ட் அவங்க பேச விட்டு ஒரு ஓரமா நின்று வேடிக்கை பாருங்க. அப்ப நிறைய உண்மைகள் வெளியில வரும். நீங்க உழைக்கிறீங்க, நீங்க மட்டும்தான் உழைக்கிறீங்க. எடப்பாடி உழைக்கிறார், எடப்பாடி மட்டும்தான் உழைக்கிறார். உங்க கூட இருக்கிற எவனும் உழைக்கல. மைக்கு கடிச்சா பேட்டி கொடுக்குறான். மொத்தமா உங்க கட்சியில ஒரு 10 பேர் பேசுவானா? என்னீங்க? 1 2 3 4 5 6, ஒரு 10 பேர். அந்த 10ல 5 பேர் தான் சீனியர் தலைவர். அந்த சீனியர் எல்லாருக்குமே 60 65 70 வயசு ஆயிடுச்சு. ஓகேங்களா? அடுத்த புது ரத்தத்தை கொண்டு வாங்க, இளைஞர்களை கொண்டு வாங்க. ஓகேங்களா? எங்க பார்வைக்கு எடப்பாடி, இப்ப நாங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பத்திரிகையாளராக நான் ஒரு விஷயத்த சொல்றேன், ஒரு அரசியல் விமர்சனகர்த்தாவா சொல்றேன். எங்க பார்வைக்கு எடப்பாடி பழனிசாமி என்னைக்குமே இளமையானவர் தான். இல்லைன்னா ஒரு ஆட்சியை ஜெயலலிதா கிட்ட இருந்து ஓ பன்னீர்செல்வத்துக்கிட்ட இருந்து சசிகலா கிட்ட இருந்து இத்தனை பெரிய ஒரு பெரிய கேங் வாரெல்லாம் உடச்சி எரிஞ்சு நீங்க அந்த கட்சியை கைப்பற்றி இருப்பீங்களா? அதுக்கே ஒரு ஆளுமை திறன் தானே வேணும். சரி, அதை செஞ்சிருக்கிறீங்க, வந்திருக்கீங்க, சரி தோத்துட்டோம். ஏன் உங்களுடைய தொண்டர்கள் துவள்ற மாதிரி நீங்க ஒரு அறிக்கையெல்லாம் விட்டுக்கிட்டு இருக்கீங்க? அடுத்த நகர்வுக்கு போங்க சார், அடுத்த நகர்வுக்கு போங்க. நம்ம என்ன செய்யணும்? நம்மளுடைய வியூ என்ன? உங்ககிட்ட கட்டமைப்பே இல்லையா? லெட்டர்பேடு கட்சியெல்லாம் இன்னைக்கு கூட்டணி வச்சுக்கிட்டு மந்திரி சபையில இடம் வாங்கியிருக்கிறான் நிறைய பேர். இந்தியாவில் சொல்றேன், நிறைய இது லெட்டர்பேடு கட்சி. உங்களுக்கான ஒரு கட்டமைப்பு உங்களுடைய முன்னோடி தலைவர்கள்லாம் ஆரம்பிச்சு வச்சுட்டா. ஒரு பெரிய அலுவலகம், தமிழ்நாடு ஃபுல்லா நிர்வாகிகள், 234 தொகுதியிலையும் சிறு பெரு கட்சிகள்லாம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஏடிஎம்கே டிஎம்கேலாம் இல்லாத ஒரு கட்சி எல்லா சந்துக்குள்ளேயும் புந்துக்குள்ளேயும் இருக்கு, நிர்வாகி இருக்கான். அப்புறமா நீங்க வளர்ந்த கட்சியில ஒரு ஆளுமையில இருக்கீங்க. நீங்க துவண்டு போய் அறிக்கையெல்லாம் விடாதீங்க. ஓகேங்களா? இதில் எடப்பாடிக்கு சாதகமாகவோ ஏடிஎம்கேக்கு சாதகமாகவோ நான் பேசலை. நம்ம இன்னைக்கு திராவிடம்னா ஹிந்துத்துவம் ரெண்டு பேர்கிட்ட தான் மோதி ஆகணும். ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த அறவேக்காடு காங்கிரஸ் கூட இங்கே மோதணும், அது கணக்கில் வச்சுக்க வேணாம்னு வச்சுங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா திராவிடம் திமுகவையும் அதிமுக கிட்ட தான் நம்ம மோதி ஆகணும். அப்போ ரெண்டு பேருமே ஒரு கட்டமைப்பில் இருந்தால் மட்டுமே இவங்களை வின் பண்ணி போக முடியும். ஓட்டு போட்டாங்க ஜனங்க, ஆமால் முட்டாள்தனமாக ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க தான் ஜனங்க. ஓகேங்களா? போன வாட்டி 38 பேர் ஜெயிச்சாங்க. கடந்த முறை தேர்தலில் 38 பேர் ஜெயிச்சாங்க. 40க்கு 38 ஜெயிச்சு டெல்லியில போய் போண்டா வடை மூசுண்டை வாங்கி தின்ட்டு வந்தானுங்க. இந்த வாட்டி 40க்கு 40 வாங்கிட்டு என்ன பண்ண போறாங்க? ஏதோ ஒரு படத்துல சொன்ன மாதிரி போன வருஷம் என்ன பண்ணேன் அதே தான் இந்த வருஷமும் பண்ண போறேன், அதான் செய்வானுங்க. ஓகேவா? அதுல நீங்க ஒரு ஆள் ரெண்டு ஆள், நான் சொல்றது இப்ப சொல்லிக்கிட்டு இருக்குது எடப்பாடிக்கு, உங்க கட்சியிலேருந்து கூட்டணி கட்சியிலேருந்து யாருன்னா ஒரு ஆள் ரெண்டு ஆள் ஜெயிச்சிருந்தா கூட மனசை ஆறி இருக்கலான்ற விட தோத்ததே எவ்வளவோ பெட்ரு. ஸோ உங்களுடைய டார்கெட்டு 2026 இருக்கட்டும். அந்த இடத்துல நீங்க ஒரு வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு தலைவராக பயணம் செய்யுங்க. என்னுடைய கருத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக அதிமுக எது வேணா இருக்கட்டும், ஒன்று நீங்கள் மத்தியில் தேசிய அளவில் கூட்டணி வைக்கணும்னா ஒன்று காங்கிரஸ் கூட வச்சுக்கணும், இல்லைன்னா பிஜேபி கூட வச்சுக்கணும். இந்த ரெண்டு கூட்டணி கூட தான் வச்சுக்கணும். நீங்கள் தனி ட்ராக்ல போகவே முடியாது. ஸோ இந்த இடத்துல நீங்கள் பெரிய ஃபால்ட் பண்ணியிருக்கேன், உங்களுடைய ஆளுமையை நிரூபிக்கிறேன்ட்டு போயிருக்கீங்க, சந்தோஷம்தான், நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் ஆளுமையை எடப்பாடி மட்டுமே முடிவு செய்யக்கூடிய இடத்துல இல்லை, உன் கூட இருக்கிற எவனுமே வேலை செய்யலையே. இன்னைக்கு மிகப்பெரிய தோல்விக்கு காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க? பிஜேபி அண்ணாமலையா? உங்கள் கட்சியின் தோல்விக்கு காரணம் உங்கள் மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் தான். வேலை போயிட்டாங்கன்றலாம் கிடையாது, வேலையே செய்யலன்னு தான் நான் சொல்லுவேன். அதனால நீங்க இந்த சைடு வந்து மோடியையோ மோடிக்கு வாழ்த்து சொல்றதுலையோ அண்ணாமலைய குறை சொல்றதுலையோ வேண்டாம். இப்ப இருவேறு கருத்துக்களை நீங்க பதிவு செய்யும் போது யோசிக்கிறேன், எடப்பாடி தலைவர் என்ன பிஜேபி கூட்டணிக்கு இப்போ வரப்போறாரா, இல்லை அண்ணாமலையை எதிர்க்கிறாரு, திரும்ப 2026 வரைக்கும் இவனுங்க சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்களா? இது ஆரோக்கியம் சார்ந்தது கிடையாது. ஓகேங்களா? ஒன்று இப்படி போயிருங்க, இல்லை இப்படி வாங்க, நடுநிலையா இருக்கீங்களா, போல்டா இருங்க. அடுத்த விஷயம் என்ன செய்யலாம்னு யோசிங்க. பிஜேபி நிர்வாகிகள் அத்தனை பேருக்குமே நான் ஒன்று கேட்டுக்கிறேன், போயிட்டு எடப்பாடியை டார்கெட் பண்ணி குறை சொல்லிட்டு இருக்காதீங்க. அவர் பிஜேபியுடைய டார்கெட்டே கிடையாது, பாவம். அவர் திரும்ப இறங்கிட்டாரு, திரும்ப அவர் ஏறி வர்றதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். ஓகேங்களா? அதுக்கு காரணம் யாருமே கிடையாது, அவர் நிர்வாகிகள் தான். ஓகேவா? உங்களுடைய டார்கெட்டு திமுகவை சார்ந்து இருக்கட்டும், காங்கிரஸை சார்ந்து இருக்கட்டும். ஓகேங்களா? அதுல டிராவல் பண்ணுங்க.
நல்லது கெட்டது மக்களுக்கு மத்தியில எடுத்து சொல்லுங்க. ஐயா இது பண்ணியிருக்காங்க, இது பண்ணல, இது போறாங்க, இது போல, இவங்க செய்யறது தப்பு, நீங்க செய்யறது தப்பு இல்ல சொல்லுங்க. இதே மு க ஸ்டாலின் நல்லது செஞ்சிருக்காரா, நல்லது செஞ்சிருக்காருன்னு சொல்லுங்க. நல்லது செய்யலையா, இவன் நல்லதே செய்யலன்றதை சொல்லுங்க. சொல்லுங்க, அப்பதான் தெரியும். இல்லைன்னா திரும்ப 40க்கு 40 மாதிரி 234க்கும் 234 எவனா வந்து நிற்பான். அன்னைக்கு நீங்க பெர்சன்டேஜ் சொல்லுவீங்க, போன வாட்டி 8.6, இந்த வாட்டி 9.6 இருப்பீங்க. வானத்தை பார்த்து தான் பேசணும், பூமியை பார்த்து கம்பீரமா உங்களால நடக்க முடியாது. அதே மாதிரி பிஜேபி தலைவர்கள், மாநில தலைவர்களை சொல்றேன், அதே மாதிரி தேசிய தலைவர்களையும் நான் குறிப்பிட்டு சொல்றேன். இங்க உள்ள உங்க கூட்டணி கட்சி நிர்வாகிகளை பலப்படுத்துங்க. அதை பலப்படுத்துற விஷயத்தை பாருங்க. ஏசி சண்முகம் தலைமையிலான ஒரு கட்சிக்கு, புதிய நீதி கட்சியா, அந்த கட்சிக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்க. எலெக்ஷன் டைம்ல மட்டும்தான் அந்த கட்சி பேர் தெரியும், அதுக்கப்புறம் தெரியாது. அதே மாதிரி பாரிவேந்தர் நல்ல மனுஷன், அருமையான மனுஷன், எலெக்ஷன் டைம்ல மட்டும்தான் வெளில வருவார். தன்னுடைய கட்சி நிர்வாகிகளை நம்பி, பாவம் அந்த பாரிவேந்தர் தன்னுடைய கட்சி நிர்வாகிகளை நம்பி சாதாரண ஒரு மாவட்ட மாநில நிர்வாகிகளோ இல்ல காரு வசதி எல்லா வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. எவனாவது வேலை செய்யறானா? உள்ள போய் பாருங்க, அந்த கட்சிக்குள்ள ஒரே ஜாதி அரசியலா தான் இருக்கும். ஒரே ஜாதிக்காரன் தான் A to Z நிர்வாகி இருப்பான். ஏதாவது 1-2 ஃபார்மாலிட்டிக்கு எவனாவது உள்ள வந்திருப்பான், மீதெல்லாம் ஒரே ஜாதிக்காரனா இருப்பான். தூக்கி வச்சு தூக்கி வச்சு இன்னைக்கு பாதாளத்தில் தள்ளிட்டானுங்க. எலெக்ஷன் டைம்ல மட்டும் நீங்க வந்து போனா எப்படி நீங்க ஜெயிப்பீங்க? இன்னைக்கு பிஜேபியில கூட்டணி வச்சிருக்கிற பெருந்தலைவர்கள் நீங்க யாரை வேணா சொல்லுங்க, யாரை வேணா. இன்னும் ஒரு சிலர் பேர் எனக்கு நெருங்கிய நண்பர்கள் பேர் சொல்லி அவங்க மனசை கஷ்டப்படுத்த விரும்பல. பிஜேபி கூட கூட்டணியா இருக்கிற அது யாரை வேணா இருக்கட்டும், XYZ, அந்த தேர்தல் களம் வந்தால் மட்டுமே உங்கள் முகத்தை காட்டும் பொழுது நீங்க எப்படி மக்களின் தலைவனாக வருவீங்க? உங்க கட்சி, உங்க லெட்டர்பேடு கட்சிக்கு நீங்க தலைவனா இருக்கலாமே தவிர மக்களின் தலைவனாக எப்படி வருவீங்க? உங்களால எப்படி வர முடியும்? நீங்க தனித்து நின்னா ஒரு கவுன்சிலர் சீட்டுக்குள்ள உங்களால பிடிக்க முடியாது. ஓகேவா? இப்ப அண்ணாமலை, இப்ப மாநில தலைவர் நீ தான்டா தம்பி. அப்ப நீ என்ன யோசிக்கணும்? இந்த மாதிரி அறவேக்காடு தலைவர்கள் யாரா வேணா இருக்கட்டும், நான் யாரும் தயவு செஞ்சு மத்தவங்க யாரும் என்ன தப்பா நினைக்காதீங்க. அத்தனை பேருமே உங்களை நீங்கள் பலப்படுத்தி கொண்டு எம்எல்ஏ சீட்டு வேணும், எம்பி சீட்டு வேணும்னு போய் நிக்கிறீங்களே, அதுக்கான தகுதியை நீங்கள் மக்களுக்கு மத்தியில் உங்கள் செல்வாக்கை வளர்த்து கொண்டு போய் நில்லுங்க. பிஜேபி கூட ஃபைட் பண்ணி சீட்டை வாங்குங்க. ஓகேங்களா? நீங்க தாமரை சின்னத்துல போய் போட்டி போட்டு ஜெயிக்கிறது பிரச்சனை இல்லை, அது உங்களுக்கான வெற்றி கிடையாது. அது தாமரைக்கு கிடைத்த ஓட்டு, உங்களுக்கான ஓட்டு கிடையாது. முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும்.
எதுவுமே ஒரு பேசிக் விஷயமே தெரியாம ஒரு 10 கட்சி பிஜேபி கூட கூட்டணி கட்சி இவங்களை நம்பி களம் கண்டது தான் பிஜேபின்னு இன்னைக்கு ஒரு படுதோல்விக்கு காரணம். ஓட்டு சதவீதம் உயர்ந்து போச்சு, கம்மியாச்சு, அதெல்லாம் காரணமே வேண்டாம், அதெல்லாம் காரணமே வேண்டாம், அது தேவையும் கிடையாது. ஜெயிச்சியா தோத்தியா இதுதான் கதை. எத்தனை சதவீதம் ஓட்டு வாங்கினா எத்தனை சதவீதம் சரிஞ்ச, நாங்க வரும்போது தமிழிசை பீரியட்ல இத்தனை ஓட்டு இருந்தது, எல்முருகன் பீரியட்ல இத்தனை ஓட்டு இருந்தது, அண்ணாமலை பீரியட்ல இத்தனை ஓட்டு இருந்தது, அது வேண்டாம், பெர்சன்டேஜ் வேணாம். ஜெயிச்சியா தோத்தியா, 10th பாஸா 10th ஃபெயிலா, +2ல பாஸா +2ல ஃபெயிலா, இதுதான் கேள்வி. உன் பெர்சன்டேஜ் தூக்கி குப்பத்தொட்டில போடு. இந்த கேள்விக்கெல்லாம் பதிலே கிடையாது. ஒரு பெரிய கூட்டணி தமிழ்நாட்டில் நாங்க வச்சோம், ஜெயிச்சோம். இப்ப நான் முதல் ஆரம்பத்துல இந்த பேட்டியின் ஆரம்பத்துல நான் சொன்னது அண்ணாமலையுடைய எடப்பாடியை பத்தி நம்ம பேசணும். இப்ப ஏன் பேசிக்கிட்டு இருக்கோம்? இப்ப நான் திரும்ப இதுக்கும் காரணம் இருக்கு. ஒரு வளர்ந்த கட்சி, ஓகேங்களா, அவங்க கூட கூட்டணி வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. கூட்டணி வச்சுக்கணும், அவங்க கூட நல்லது கெட்டதை அனுசரிச்சு தான் போகணும் தம்பி. அதை விட்டுக்கிட்டு தேவையில்லாத பேச்சு, தேவையில்லாத வார்த்தைகள் அதெல்லாம் விட்டுட்டீங்க, ஓகே, நடந்து முடிஞ்சு போச்சு. சரி, கூட்டணி புதுசா ஒருத்தனை வைக்கிறீங்க, இவன் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கான், இவனுக்கு எவ்வளவு ஓட் பேங்க் இருக்கு, அதை பாத்தீங்களா? இவன் கேட்கிற இடத்துல சீட்டை கொடுத்துட்டீங்க, எல்லா இடத்துலயும் ஊத்திக்கிச்சு இல்ல. இப்ப போட்டவன் அத்தனை பேருமே, எத்தனை பேர் உங்க சின்னத்துல நின்னா? உங்க சின்னத்துல நின்னவன் அத்தனை பேருமே தாமரைக்காக தான் ஓட்டு போட்டிருக்கானுங்களே தவிர தனிப்பட்ட இண்டிவிஜுவல் கெப்பாசிட்டிக்காக எவனுமே ஓட்டு போடல. மக்கள் தெளிவாக தான் இருக்காங்க. அதனால தயவு செஞ்சு வருங்காலத்துல நீங்க ஏடிஎம்கே கூட கூட கூட்டணி வைக்கலாம். இப்ப அந்த செய்தி நிறைய வந்துகிட்டு இருக்கு. அதனால தேவையில்லாத ஒரு கான்ட்ரவர்சியை நீங்க உருவாக்க வேண்டாம். இரு பேருமே சொல்றேன், இரு பெருந்தலைவர்களுமே சொல்றேன். அது தம்பி அண்ணாமலையா இருக்கட்டும், இல்ல சகோதரர் நண்பர் எடப்பாடி பழனிசாமியா இருக்கட்டும், தயவு செஞ்சு சின்ன சின்ன பெருசுகளை பிரச்சனையாக்காம உங்கள் உங்கள் கட்சிகளை எப்படி சிறம்பட நடத்தலாம் அப்படின்னு பாருங்க. ஓகேங்களா? நீங்க சிறம்பட நடத்தினால் மட்டும்தான் இந்த திமுக என்கிற பொய்த்திரையை நீங்கள் கிழித்து தொங்க விட முடியும். நன்றி, வணக்கம்.